Ninety percentage of நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு மெயின் ரீசன், மேஜர் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாக்ஸின்ஸ். டாக்ஸின்ஸ்னா என்னன்னா, நம்ம சாப்பிட்ற ஃபுட் இருக்கு இல்லையா, அது சரியா டைஜஸ்ட் ஆகாம அப்படியே குடல்லெல்லாம் தங்கி நின்றுடும். அதுக்கு எ- எதெல்லாம் தங்கி நிற்கும் பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சரியா டைஜஸ்ட் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீசி ஃபுட்டு, அதாவது சீஸ்லாம் இருக்கு இல்லையா அந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஆயில ரொம்ப ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கோ கோலாஸ்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே சுகர் தண்ணி அந்த மாதிரி கோலாஸ்லாம் குடிக்கிறது. அதுக்கப்புறம் சில டைம் அப்படியே வயிறு முட்டை சாப்பிடுவோம், அந்த மாதிரி டைம்லாம் வந்து ஃபுல்லாக டைஜஸ்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக டைஜஸ்ட் ஆகாம மிச்சம் நிற்கிற அந்த டைஜஸ்ட் ஆகாத பொருள்லாம் வந்து அப்படியே நம்மளுடைய குடல்ல வந்து அப்படியே தேங்கி நின்றுடும். இதே மாதிரி ஃபுட்டு நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருந்தோம்னா வந்துட்டு அதே மாதிரி டைஜஸ்ட் ஆகாம அப்படியே கண்டினியூ ஆகி கண்டினியூ ஆகி அதெல்லாம் வந்து அப்படியே சேர்ந்து ஒரு திக் லேயராக ஃபார்ம் ஆயிடும் நம்மளுடைய குடல்ல. அதுக்கு வயசு அப்படியே வயசாயிடு, வ- ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பேர் தான் வந்து டாக்ஸின்ஸ். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸ்க்கு மேஜர் ரீசனாக இருக்கு. ஸோ இதை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். எந்த டாக்டர் கிட்ட போகலாம் இதை க்ளீன் பண்றதுக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம எந்த டாக்டர்ஸ் கிட்டயும் போக வேணாங்க. ஏன்னா டாக்டர் ஆல்ரெடி நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல உட்காந்துருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதால கிருஷ்ணா வந்து என்ன சொல்றாருன்னா, ஃபிஃப்டீன்த் சாப்டர் ஃபோர்டீன்த் வர்ஸ்ல வைஸ்வானரோ அப்படின்னு ஒரு என்னுடைய எனர்ஜி அது வந்து உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல உட்காந்துட்டு இருக்கு. அதுதான் வந்து ஜட்டராக்னி. ஆயுர்வேதால இதை வந்து ஜட்டராக்னின்னு சொல்லுவாங்க. இந்த டைஜஸ்டிவ் ஃபயர் பிராண அபான, அதாவது incoming and outgoing air, இதோட மிக்ஸ் ஆகி உங்களுடைய டைஜஷன் டைஜஷன் ப்ராசஸ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வெறும் டைஜஷன் மட்டும் நான் பாத்துக்கல, நான் வேற என்ன பாத்துக்கிறேன்னா, அந்த எனர்ஜி என்ன பாத்துக்குதுன்னா ஹீலிங். ஏதாவது உங்களுக்கு அடிபட்டு இருக்குன்னா அதை எப்படி ஹீல் பண்றது. ஏதாச்சும் இப்போ போன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சும்மா அதை வந்து அப்படியே ஒட்ட வச்சு ஒரு கட்டு போட்டு, மாவு கட்டுலாம் அந்த காலத்துலாம் போடுவாங்க, ஜஸ்ட் கட்டு பண்ணி வி- கட்டு ப- போட்டு விட்டுட்டாங்கன்னா அது பாட்டுக்கு அதுவே வந்து ஆ- ஆறிடும், அப்படியே ஹீல் ஆயிடும். அந்த மாதிரி ஹீலிங், ரிப்பேர், டேமேஜ்டு செல்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிப்பேர் பண்றது. அதுக்கப்புறம் வந்து கிளீனிங் ப்ராசஸ், இந்த மாதிரிலாம் இன்டைஜஷன் ஆகி அப்படியே நிக்குது இல்லையா, அதெல்லாம் கிளீனிங், இந்த வேலையும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லா வேலையும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா என்ன பிரச்சனைனா, ஏன் அப்போ அந்த மாதிரி டாக்ஸின்ஸ்லாம் தங்கி நிக்குது, ஏன் கிருஷ்ணா அதெல்லாம் க்ளீன் பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து க்ளீன் பண்றதுக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறோம். அவர் என்னமோ ரெடியா இருக்காரு பண்றதுக்கு, ஆனா நம்ம தான் வந்து டைம் கொடுக்க மாட்டேங்கிறோம். நம்ம வந்து அவரை வந்து டைஜஸ்ட் பண்ணு டைஜஸ்ட் பண்ணு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து இதை டைஜஸ்ட் பண்ணிட்டே இருந்துட்டு அவர் பாட்டுக்கு டைஜஷன்லயே தான் இருக்காரே தவிர அவரால் வந்து கிளீனிங் ப்ராசஸ்ல இறங்க முடியல, ஏன்னா டைம் இல்லை. அதனால கிருஷ்ணா நமக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் ஹேபிட், ஈட்டிங் ஹேபிட் என்ன, ஹெல்தி ஹேபிட்ல என்ன கொடுக்குறாருன்னா, ஃபர்ஸ்ட் டிப்ஸு, டின்னரை வந்து ஏழு மணிக்குள்ள சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் ஏழு மணிக்குள்ள சாப்பிடணும்னா, நம்ம ஏழு மணிக்குள்ள சாப்பிட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஃபுல் டைஜஷன் ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி, இயர்லி மார்னிங் ஒரு மூணு மணிக்குள்ள அது வந்து முடிச்சிடும்.
முடிச்சுட்டு மூணு மணிக்கு அப்புறம் நம்ம அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம் இல்லையா, அது வரைக்கும் நிறைய டைம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல நான் உங்களுடைய இந்த கிளீனிங் ப்ராசஸ், ஹீலிங் ப்ராசஸ், அந்த ரிப்பேர் பண்றது இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால வந்து ஏழு மணிக்குள்ள சாப்பிட்ருங்கன்னு சொல்றாரு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், வேண்டாம் நாங்க ஒன்பது மணிக்கு சாப்பிட்றோம், காலையில டிஃபன் வேணா வந்து லேட்டா சாப்பிட்றோம், நீ அந்த டைம்ல வந்து நீ பண்ணிடு அப்படின்னுட்டு நம்ம நினைக்கலாம். ஆனா வந்து ஆஹ் அதுக்கும் வந்து ஒரு ரீசன் இருக்கு ஏன் ஏழு மணிக்குள்ள சாப்பிடணும்னு சொல்றாருன்னுட்டு. ஆயுர்வேதா படி பாத்தீங்கன்னா அந்த டைஜஸ்டிவ் ஃபயர், கிருஷ்ணா வைஸ்வானரோன்னு இருக்கார் இல்லையா, அது எனர்ஜி, அது எப்படி ஒர்க் ஆகும், எதை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும்னா சன்லைட்டை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். காலையில மார்னிங் ஏர்லி மார்னிங் ஏழு மணிக்கு வெயில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இதோட டைஜஸ்டிவ் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். உச்சி வெயில் இருக்கு இல்லையா, பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வந்து டைஜஸ்டிவ் பவர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் ஆறு மணில இருந்து அப்படியே கம்மியாக ஆரம்பி அஞ்சு மணில இருந்து கம்மியாக ஆரம்பிச்சு ஏழு மணிக்கெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ வந்து இனிமே நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு நல்லா டைஜஸ்ட் ஆகணும் இல்லையா, அது ஆல்ரெடி சரியா டைஜஸ்ட் ஆகாததால தானே வந்து இவ்வளோ பிரச்சனை டாக்ஸின்ஸ்லாம் வந்திருக்கு. அப்போ நம்ம இனிமே சாப்பிட்ற ஃபுட்டுலாம் நல்லா கரெக்டாக டைஜஸ்ட் ஆகணும்னா நம்ம வந்து ஏழு மணிக்குள்ள சாப்பிடணும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த ஜட்டராக்னி வந்து அது அது அப்பதான் வந்து நல்லா ஒர்க் ஆகும், ஜீரண சக்தி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு கிருஷ்ணா. ஸோ அதனால வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்குற கிருஷ்ணா கொடுக்குற ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்குள்ள சாப்பிட்டுடுங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, ஏன் வந்து நம்ம இந்த டைம் டைம் பேஸ் பண்ணி சாப்பிடணுன்றார் இல்லையா, அந்த ஜட்டராக்னி இந்த சன்னை பேஸ் பண்ணி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த காலத்துலலாம் ஒரு ஒரு பழமொழி மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? காலையில வந்து எப்படி சாப்பிடணும்னா ஆஹ் ராஜாவோட பையன் மாதிரி சாப்பிடணும், இளவரசன் எவ்வளவு சாப்பிடுவானோ அந்த மாதிரி சாப்பிடணும். மத்தியானம் வந்து ராஜா மாதிரி நல்லா சாப்பிடணும். நைட்டு வந்து யார மாதிரி சாப்பிடணும் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க.